வணக்கம் மக்களே, welcome back to TN05 Rider. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். 2 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம மனிதர்கள் வாழ்ந்ததுக்கான சுவடெல்லாம் வந்து இந்த ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸில் வந்து இருக்குது. ஸோ இது ரொம்ப தூரத்துலலாம் இல்லை, நம்ம Chennai க்கு ரொம்பவே பக்கத்தில் ஒரு 60 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த பிளேஸ் இருக்குது. இந்த பிளேஸோட பேர் தான் Gudiyam Caves. இங்கே இருக்கிற இந்த 16 கேவையும் கண்டுபிடிச்சது இவர் தான். இந்த ஃபுட் பிரிண்ட் வச்சு சொல்கிறீங்களா?
ஆமாம், இந்த கால் தர
நானும் என் அப்பாவும் ரேண்டமாக பேசிட்டே போயிருந்தோம். இந்த மன்னாசி அம்மன் குகைன்னு ஒரு இடம் இருக்குது.
அவங்க சொன்னதை விட அது ரொம்ப நல்லா இருக்கு. 2 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி மனுஷங்க இங்கே வாழ்ந்துருக்காங்க.
அதுதான் வந்து ஃபஸ்ட்டு கேவு. ஆமாம், எப்படி இருக்கு பாருங்க, பயங்கரமாக இருக்குது இங்கேருந்து பார்க்கவே. என்னப்பா
சாப்பிடுவேண்ணா.
அதே தானா நம்ம சாப்பிட்டோமே?
இல்லை, இது வேறு.
அப்படி ரொம்ப அமைதியாக இருக்குது இந்த பிளேஸு, சூப்பராக இருக்குங்க. இந்த பிளேஸு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ட்ரக் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு டிபார்ட்மெண்ட்டு கீழே இருக்குது. ஸோ நம்ம இந்த பிளேஸை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணோம்னா மறக்காமல் வந்து ட்ரக் தமிழ்நாடு அப்படின்ற வெப்சைட்டில் லாகின் பண்ணி டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ளே வரணும். ஸோ இதுதான் வந்து செக் பாயிண்ட்டு. ஸோ இங்கே வந்து நம்ம டிக்கெட் வந்து கன்ஃபர்மேஷன்லாம் பண்ணுறாங்க. அந்த மேப் ரூட்டை வந்து அண்ணன் முருகேசன் சுப்பிரமணி நம்மளோட கைடு இவர் தான் எனக்கு.
சுப்பிரமணியம்
ஸோ அந்த ரூட்டை வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். சொல்லுங்கள்.
சார், இது கூடியம் அந்த கேவ்ஸோட மேப் சார் இது.
ஓகே.
இப்போ நம்ம என்ட்ரன்ஸில் இங்கே இருக்கிறோம், சரிங்களா?
ஆ
இங்கேருந்து 2.3 கிலோமீட்டரில் வந்து ஒரு ஹட்டு, அங்கேருந்து 1 கிலோமீட்டரில் வந்து ஒரு ஹட்டு, ஹட்லேருந்து ஒரு செல்ஃபி பாயிண்ட் இருக்கும்.
ம் ம் ஒன்று ஆ
அது மேலே ஏறி பார்த்தா அந்த வியூவெல்லாம் ஃபுல்லாக தெரியும், சரிங்களா?
ஆ
அங்கேருந்து மேலே ரிட்டர்ன் வந்து அங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வந்து ஒரு கேவ் ஒன்று,
ம் கேவ் இருக்கா? Gudiyam cave. ஆ Okay.
Gudiyam cave, small cave. அங்கேருந்து 1 கிலோமீட்டர் வந்து ரெண்டாவது கேவ் பெருசாக இருக்கும்.
ம் இந்த இன்னும் ஒரு சில பாயிண்டில் இருக்குது அதெல்லாம்.
இதில் வந்து எல்லாம் கேவ்ஸ் தான், ஆனால் ரூட்டு கிடையாது.
ஆ Okay okay okay.
Root எல்லாம் போக முடியாது. ஆனால் ஃபுல்லாக செடி தான் இருக்கும், ஃபுல் க்ளோசிங்கில் இருக்கும்.
ஆ ரொம்ப ட்ரக் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ நேரம்ண்ணா?
எவ்வளோ நேரம்னா 4 ஹவர்ஸு.
4 ஹவர்ஸ் டோட்டலாக.
ஆமாம், நம்ம நடக்கிற பொறுத்து தான்.
ஆ
சீக்கிரமாக போயிட்டு கூட சீக்கிரமாக 1 ஹவரில் 2 ஹவரில் கூட வந்துடலாம் திருப்பி ரிட்டர்ன்.
1 ஹவரில் 2 ஹவரில் இல்லை.
ஆமாம், எங்கே உட்காரமாக போயிட்டு ஸ்ட்ரைட்டாக போய் ஸ்ட்ரைட்டாக வந்துட வேண்டியது தான்.
ஆ
அந்த மாதிரி தான் 2 ஹவர் இல்லை 1 ஹவர்.
இது ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா? ஆள் எத்தனை பேர் வரணும் அதெல்லாம்?
அது மாதிரி ஃபஸ்ட்டு இருந்தது, இப்போ அது மாதிரி கிடையாது.
ஆ வரலாம், எத்தனை பேர் வேணால் வரலாம்.
எத்தனை பேரும் வரலாம்,
ஆனால் வந்து புக்கிங் இருக்கணும்.
புக்கிங் வரலாம்.
Okay okay. ஃபேமிலியோடு வந்து ஒரு அட்வென்ச்சர் வந்து ட்ரை பண்ணோம்னா இது ஒரு பெஸ்ட்டு ஸ்பாட். ரொம்ப ஈஸியான ஒரு ட்ரெக்கிங் ரூட்டு தான். என்னண்ணா ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைல்ல ட்ரெக்கிங்?
கஷ்டம் கிடையாது, எதுவுமே கிடையாது, கஷ்டம் எதுவும் கிடையாது.
ரொம்ப ஈஸியான ஒரு ட்ரெக்கிங் ரூட்டு. அதே மாதிரி இங்கே வைல்டு அனிமல்ஸும் எதுவும் கிடையாது. ரொம்ப ஒரு ஆபத்தான அனிமல்ஸ் எதுவும் கிடையாது.
காட்டு பண்ணியும் மானும் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறாரு. ஸோ வாங்க உள்ளே போய் பார்ப்போம். எனக்கு இந்த பிளேஸ் வர்றதுக்கு என்ன ஒரு தூண்டுதலாக இருந்ததுன்னா, நானும் என் அப்பாவும் ரேண்டமாக பேசிகிட்டே போயிருந்தோம். சின்ன வயசுலலாம் நீ இந்த மாதிரி எங்கேயோ போயிருக்கியா, இங்கே ஏதாவது பிளேஸ் இருக்கா அப்படின்ட்டு. ஸோ அப்படியே இந்த மாதிரி சொன்னார், இந்த மன்னாசி அம்மன் குகைன்னு ஒரு இடம் இருக்குது.
ஆமாம் சார்.
ஸோ அது வந்து நான் சின்ன வயசுலாம் ஃப்ரெண்ட்ஸோடு போயிட்டு அங்கேயே வந்து சமைச்சு சாப்பிட்டு அந்த பிளேஸை அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வருவோம், சூப்பராக இருக்கும் பிளேஸு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
எனக்கு ரொம்ப நாளாக டவுட்டு. நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் இந்த பூண்டி சரௌண்டிங்கு, ஊத்துக்கோட்டை, பெண்ணலூர்பேட்டை அந்த மாதிரி இடத்துலலாம் இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட கேட்குறேன் இந்த பிளேஸ் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு. இதை பற்றி தெரியவே இல்லை.
ஆ
ஸோ அதுக்கப்புறம் ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இந்த இதான் குடியம் கேவ்னு போட்டு அந்த அந்த அம்மனோட பேர் வந்து மன்னாசி அம்மன் அப்படின்னு.
இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா
எங்கள் அப்பாவுக்கு உடனே ஃபார்வர்ட் பண்ணேன், இதான்ப்பா பிளேஸு, ஆமாடா அப்படின்னாரு.
ம்
ஸோ உடனே வந்து கிளம்பி பார்க்கறதுக்கோசம் வந்துட்டேன். இதுதான் இந்த பிளேஸ் வர்றதுக்கான ஒரு சின்ன ஸ்மால் ஸ்டோரி. ஒரு இரும்பு கிரில்லில் வந்து யானை மாதிரி செஞ்சு அது உள்ள கல்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
கல் போட்டுக்கிறாங்க.
நல்லா இருக்குல்ல? நம்ம எங்கே உள்ளோம். ஸோ இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூண்டி ரிசர்வாயருக்கு பக்கத்தில். ஸோ கற்கால மனிதர்கள் வாழ்ந்ததுக்கான அடையாளம்லாம் இங்கேருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஒரு பிளேஸு தான் இந்த குடியம் கேவ். இப்போ இந்த மாதிரி நம்ம வரோம்ல ட்ரெக்கிங்க்கு மட்டும், ஸோ அந்த மாதிரி மட்டும்தான் வந்து ஆக்சஸா, இல்லைன்னா இந்த லோக்கல் பீப்புள் இருப்பாங்கள்ல, கிட்டேயே இருக்கிற இந்த பகுதிக்கு ரொம்ப கிட்டவே இருக்கிற ஆளுங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் கூட அலௌட் இருக்கா?
ஆமாம் சார். ஆமாம், அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வந்து நின்னாங்க.
ஆ ஆ
ஆனால் ஃபஸ்ட்டு கேள் வந்து அம்மன் டெம்பிள் ஒன்று இருக்குது.
ஆமாம், அம்மன். ஆ ஓகே.
அந்த டெம்பிள் அந்த அம்மா வந்து தான் எல்லாம் லோக்கல் ஃபுல்லாக வந்து குலதெய்வம்.
ஆ ம் ம்
அதனால எல்லாருமே போயிட்டு வந்தாங்க.
ம்
எப்போ இது மாதிரி அந்த ஃபஸ்ட்டு கேவில் வந்து தேனி எல்லாம் பசங்களை கொஞ்சம் கல்லெல்லாம் அடிச்சு எப்போ இதாயிடுச்சோ அப்பத்துலேருந்து இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்காக மாற்றிட்டாங்க, எத்துக்கினாங்க.
ரிசர்வ் ஃபாரஸ்ட். ம் ஐயோ. ஆ ஆ ஆ ஓகே ஓகே Okay okay.
எத்துனா அப்புறம் தான் இந்த இது நம்ம உதய ஸ்டாலின் பையன் அவர் தான் 40 இடத்துல இருந்து இந்த மாதிரி ட்ரக் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த 40 இதில் தான் ஓப்பன் பண்ணி இப்போ Chennai பக்கத்துலேயே நம்ம Gudiyam Caves வந்துட்டு இது பண்ணாங்க.
ம் ஆ ஆ ட்ரக் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு. ம் ஓகேண்ணா ஓகே.
அதனால எல்லாருமே ட்ரக் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு இந்த அது அது இல்லாமல் இந்த கற்கல்லையும் சொன்னீங்களே கல்லுங்க, அதான்.
ம் ம் ஆ இந்த ஸ்டோனேஜ் காலத்தில் இருந்த ஒரு சில திங்ஸ் எல்லாம் இங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம், இந்த ஆமாம், அந்த ஃபஸ்ட்டு அந்த செகண்ட் கேவில் தான் எல்லாம் இந்த ஸ்டோனேஜ் ஸ்டூல்ஸ் எல்லாம், அந்த மண் வெட்டி அந்த பானைங்க அதெல்லாம் அங்கே இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த அது இல்லாமல் அந்த ஆதி மனிதன் வந்து அங்கே இருந்து இந்த ஃபஸ்ட் செகண்ட் கேவில் இருந்தே தங்கியிருந்தாங்க.
ம் ஆ ஆ ம் ம்
அது எல்லாமே அந்த ஸ்டோரேஜ் ஸ்டூல்ஸ் எல்லாம் வச்சு வேட்டையாடி அந்த தங்கியிருந்து அடையாளம்.
ஆ அங்கே தங்கியிருந்ததான் அடையாளம்.
அது இல்லாமல்
ஓகே ஓகே, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது கேட்குது.
அவங்க இருந்த அடையாளத்துக்கு அந்த இது அம்மிக்கல், அவங்க மேலே போடுற கல், அந்த கோடுங்க எல்லாமே இருக்குது.
ஆ ஆ ஆ அதெல்லாம் நம்ம பார்க்கலாமா? ஆக்சஸ் பண்ணலாம் அதெல்லாம்.
பார்க்கலாமே, பார்க்கலாம்.
ஸோ கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இங்கே இருக்கிற அந்த 16 கேவையும் கண்டுபிடிச்சது இவர் தான், ராபர்ட்டு போர்ட். அந்த ஸ்டோனேஜ் காலத்தில் மக்கள் வந்து இங்கே வாழ்ந்திருக்காங்க. அதுக்கான ஆதாரமும் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சவரே இவர் தான். ஆனா
நான் தான் பெருசாக இருக்குது கால் தடம்.
ஆஹா, முன்னாடியே பார்த்துருக்கலாம் போல. இந்த ஃபுட் பிரிண்ட் வச்சு சொல்கிறீங்களா மானுன்னு?
ஆமாம், இந்த கால் தடம் இருக்குங்க, பெருசாக இருக்குது. பன்னி இருந்தால் நல்லா தெரியும்.
நல்லா அழுத்தி போவாங்க.
ஆமாம், குத்துற மாதிரி இருக்கும்.
ஓகே, ஃப்ளாட்டாக இருக்குல்ல மான்.
இது ஃப்ளாட்டாக தானே இருக்குது.
ஸோ கொஞ்சம் ஒரு கால் தடம் வந்து பார்த்தோம், மானோட கால் தடம்னு அண்ணா சொன்னார். ஸோ கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா பார்த்துக்கலாம். இப்போ வழியெல்லாம் பார்ப்போம், எங்கேயாவது மான் வந்து ஸ்பாட் பண்ண முடியாது. காய்ஸ், இதுதான் வந்து சந்தன மரமா, ஒயிட் சாண்டல்,
ஆமாம், ஒயிட் சாண்டில் இது, ரெட் சாண்டில் வந்து அது.
இது ரெட் சாண்டல். Okay okay,
அப்புறம்
உடைக்காதடா, பிடிச்சின்னு போயிட போகிறேன்.
நான் நிறையா இருக்குது
இங்கே ஏதாவது நம்ம இந்த இடத்துல ஏதாவது கேஸ் ஆயிருக்கா? ஏதாவது மரம் வெட்டி?
அந்த மாதிரி. ஆமாம், இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ எதுவுமே ஆகலை. ஆனால் ஃபஸ்ட்டெல்லாம் நடந்திருக்கு. இதே மாதிரி வண்டியில் எடுத்துன்னு போய் பிடிச்சது, டோல்கேட்டில் பிடிச்சிருவாங்க மெயினாக.
ஓ ஓகே, டோல்கேட்டில் பிடிச்சிருவாங்க.
போலீஸ் பிடிச்சிட்டாங்கன்னா அவங்க வந்து நம்மளுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு.
அது ஒயிட் சாண்டல் மரம்லாம் இல்லை, நான் எதையும் சொல்லலை, இங்கே எதுவும் சாண்டல் மரம்லாம் இல்லை. சரி, இந்தமாரி இவர் வீடியோ பார்த்து தான் நான் வந்து சாண்டல் மரம் இங்கே கடத்தலான்னு வந்தேன்னு என்னையே போட்டு கொடுத்துருவானுங்க.
தண்ணி தாகம் ஃபுல்லாக வந்துடும். தண்ணி குடித்தோன்னா வேறு மாதிரி ஆகிடும்.
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா
அப்போ தான் வேலையை செய்யும்.
நெல்லிக்காய் மாதிரி ஒரு செடி ஒன்று இருக்கு, ஒரு மரம்.
ஒடுக்கு ஒடுக்கு அது
இது வந்து ஆக்சுவலாக இது வந்து விஷக்காய், நெல்லிக்காய் மாதிரி இருக்குன்னு எடுத்து சாப்பிட்றாதீங்க வர வழியில். ஸோ கொஞ்சம் பார்த்து கைடோட கைட்லைன்ஸ் இல்லாமல் எந்த ஒரு பொருளையும் டச் பண்ணக்கூடாது.
டச் பண்ணக்கூடாது.
என்ன டேய் என்னத்தான் சொல்கிறாங்களே, கீழே போடு, போகலாம்.
என்ன பேருன்னு தெரியுமா?
சாப்பிட்ற பொருளா
ஆமாம்,
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த இது எல்லோ கலரில் இருக்குது
எல்லோ கலர் இருக்கிறது காய், ரெட் இருக்கிறது பழம்.
காய். ரெட்டு, இது நல்லா இருக்காது டேஸ்ட்டு.
டேஸ்ட் நல்லா இருக்கும் பாருங்கள்.
எல்லோ கலர்ல
எல்லோ இருக்கிறது காய் தானே,
புல்லு சாப்பிடலாமா?
வெளியே இருக்கிறது சாப்பிடு.
போகிற ரூட்டு.
ஈச்சம்பழம் இருக்கு.
ஸோ போகிற ரூட்டெல்லாம் இதாக இருக்கும், நிறையா இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
சூப்பராக இருக்கு.
பண்ணு.
வேறுங்க செக் பண்ணி பார்க்கலாம் கூகுள். மூலிகை.
ஆமாம், மூலிகை பட்டு தான் வரும் தண்ணி.
ஒரு அருமையான ஓடை, சின்ன ஓடை.
நாளைக்கு வருதா ஊர்?
இல்லை இல்லை, இது எல்லாமே வந்து அண்ணா என்ன சொல்றாருன்னா ஊத்துலேருந்து வர்றது தான். குடிச்சு பார்ப்பேன் எப்படி இருக்குண்ணே.
நான் Chennai யிலேருந்து வரேன். Gudiyam Caves பற்றி நிறைய யூடியூப் சேனல்ஸ்லாம் பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வந்தேன். பட் அவங்க சொன்னதை விட அது ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது.
ஓகே
இவங்க சொன்ன விஷயங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியப்படுத்துகிற விஷயமா இருந்தது. 2 லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி மனுஷங்க இங்கே வாழ்ந்திருக்காங்க. அவங்க எப்படி வாழ்ந்திருக்காங்க, அந்த குகை எப்படி இருக்குது, ஃபோட்டோவில் பார்க்குறது வீடியோவில் பார்க்குறது கம்ப்ளீட்டாக வேறு, இங்கே நம்ம நேரில் பார்க்குறது ரொம்ப வித்தியாசம் இருக்குது. இதை நான் என்ன ரெக்கமெண்ட் பண்ணணுன்னா வந்து பாருங்கள். Chennai யில் இருக்கவங்க டெஃபினட்டாக வந்து பார்க்கணும். ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ரொம்ப அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு டூரிசம் கைடு இருக்காங்க. அவங்க பிரேக்ஃபாஸ்ட் ரேட் நம்ம கூடயே கொடுத்துட்றாங்க. அவங்களே இங்கே வந்து பேக் பண்ணி எடுத்து வந்து தராங்க. நமக்கு ஒரு கேப் கொடுக்குறாங்க. ரொம்ப அழகாக கூப்பிட்டு போகிறாங்க. ஒரு செல்ஃபி டவர் இருக்குது. அழகாக ரொம்ப அழகாக அதை புதுசாக கட்டியிருக்காங்க. இந்த டவர்லேருந்து பார்க்குறப்போ ஒரு அருமையான 360 டிகிரி வியூ கிடைக்குது.
ஓகே.
உண்மையிலேயே நம்ம இது ஒரு பே பண்ணி வர மாதிரி இருந்தாலும் அந்த காசுக்கு இது ரொம்ப ரொம்ப ஒர்த்தான இடம். ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியான இடம். ஃபேமிலியோடு வரலான்றது தான் இந்த இடத்த. நிறைய ட்ரெக்கிங் ஸ்பாட் இங்கே இருக்குது. எல்லா இடத்துக்கும் நம்மளால் ஃபேமிலியோட போக முடியாது. சின்ன பசங்க கூட கைப்பிடிச்சி அழகாக நடந்து போகலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. வியூவு, இங்கே இருக்க காற்று எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ அங்கே தான் நம்ம போக போகிறது. இப்போ இந்த மலைக்கு
ஸோ இன்னும் அவ்வளோ தூரம் போகணும். இருக்கக்கூடிய அந்த பாறைகள் பாருங்களேன் எப்படி இருக்கு. ஒரு பாறைக தான் ஃபுல்லாகவே, இது ஒரு பாறை தான். ஆனால் அதுலேயே நிறைய பாறை இருக்கு, கல்லுங்க ஒன்று மேலே ஒன்றா அப்படி மொத்தமாக ஒரு அப்படியே குழிகள் மாரி அப்படி எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அப்படியே ஒன்று.
கல்லுங்க இருக்கு. ஆமாம், நம்ம ஆமாம் நம்ம காங்கிரீட் எப்படி ஊற்றுறோமோ அது மாதிரி.
ஸோ இதில் ஒரு பாறை வந்து இங்கே ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ இதில் தான் வந்து அந்த கற்கால ஆயுதங்கள்லாம் எடுத்து செஞ்சு ஒத்தடி பாதை மாரி வந்துட்டு இருந்தோம். ஸோ இந்த ஒரு டவர் பாயிண்ட் சொன்னேன் இல்லையா, அந்த டவர் பாயிண்ட்ல ஏறி அங்கே கீழே அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து சாப்பிட்டுட்டு, ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடர்ந்த காட்டுள்ளே போக போகிறோம். வாங்க போகலாம். என்ட்ரன்ஸே பயங்கரமாக இருக்கே, போகலாம்.
இன்னும் சன்லைட்லாம் கம்மியாயிடுச்சுன்னா ரொம்ப இருட்டாக இருக்கும் போல.
ஆமாம்,
வேறு லெவலுங்க. இங்கே இருக்கிற அந்த மரம்லாம் அப்படியே ரொம்ப பொதுராக இருக்குல்ல அப்படியே. இதுதான்டா த்ரில்லர் கார்டு எக்ஸ்பீரியன்ஸ். பார்ப்போம், உள்ள போயிட்டு பார்ப்போம். ஸோ இன்னும் இவ்வளோ தூரம் போனோம் போல். அங்கே போவோம். Second cave first, second cave, அப்புறம் first cave.
Second cave, first cave அது.
ஓ, செகண்ட் கேவ் வந்து இங்கே ஒரு ஸ்டாச்சு ஒன்று இருக்குது, அதுக்கு இந்த வழியாக போகணும் போல். போகலாம். இதில் என்னென்ன இருக்குது செகண்ட் கேவில்?
அவங்க வாழ்ந்த இடம் இங்கே தான். அந்த கல்லெல்லாம் பொறுக்கி அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாங்க.
ஆ
இது இங்கே தான். அங்கே இருந்த இடம், தங்கி இருந்த அந்த எனக்கு சொல்லல அந்த அம்மிக்கல்லுன்ட்டு அது இங்கே தான் இருக்கு.
ம் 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 இது தெரியும், ஃப்ளாட் சர்ஃபேஸில் நடந்துட்டு இது மேலே ஏற கஷ்டமாக இருக்குது. சரி, இன்னும் மேலே போகணும் போல். ஆ, போய் பார்ப்போம்.
ஓ,
இதெல்லாம் தோணுங்க.
செம்மையாக இருக்குங்க இந்த பிளேஸு.
இது தோண்டவும் முடியாதே.
இங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷயம் என்னென்னா, ஸோ இந்த இடத்துல ஒரு பாறை இருக்குது.
அது அவங்களாம்
அது எந்த அளவுக்கு கிளியராக தெரியுதுன்னு தெரியல, சென்டரில் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த பாறையில் வந்து கோடு போட்ட மாதிரி மார்க் இருக்குல்ல, ஆக்சுவலாக வந்து இங்கே இதுக்கு முன்னாடி வாழ்ந்த மக்கள் வந்து அது மேலே ஏறி அந்த கோடு போட்டு தான் சொல்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கூட சாத்தியமே இல்லை. மேலேருந்து எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு நினச்சி பார்த்தாலே தலை சுற்றுது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஓகே, நான் வேறு ஏதாவது
பாருங்க
இந்த உக்காரத்துக்கா?
காலத்துக்குள்ள அந்த நான் பொடியெல்லாம் வச்சுக்கிறதுக்கு
ஆ
அம்மிக்கல்.
அம்மிக்கல். Okay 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 okay, வச்சு இடிக்கிறதுக்கு.
ஆமாம்,
ம். இதுக்குன்னே பெயிண்ட் வாங்கின்னு வந்து இங்கே எழுதிருப்பாங்க போல இருக்கு.
அது அப்போ சாமிக்காக வருவாங்கல்ல, அப்போ இங்கே தான் சமையல் பண்ணி சாப்பிடுவாங்க.
ஆ ஆ
அதனால் கருப்பாக தெரியுது அது.
அதெல்லாம் இப்போ உருவானது தான், அப்போ இருந்தது கிடையாது.
இப்போ சாமிக்காக தான் வச்சு பண்ணாங்க.
ஆ அந்த சாமி சிலை வந்து அங்கே இருக்கா?
அங்கே இருக்கு ஃபஸ்ட்டு கேள்வி வந்து சாமிக்காக வந்து இந்த கோவிலுக்காக வேண்டுதலுக்காக அந்த ஆடு இதெல்லாம் ஆமாம், அம்மிங்க சமைப்பாங்க.
ஃபஸ்ட்டு கேவில். ம் ம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே சமைப்பாங்க இந்த இடத்துல. நல்லா அப்படியே ஃப்ளாட்டாக இருக்குல்ல அந்த சர்ஃபேஸு.
ஒரு 50 பேர் உட்காந்து இந்த பரதா பாட்டு போட்டு 50 பேர் உட்கார மாதிரி சாப்பிடுவாங்க.
இங்கே பாருங்க, இந்த ஏரியா எப்படி இருக்குன்னா, இந்த ஒரு மாதிரி கர்வாக இருக்குல்ல, இது வழியாக அப்படியே காற்று வந்து இப்படி அப்படியே படும்.
ஆமாம்,
அதனால காற்றோட்டம் நல்லாவே இருக்கும். ஸோ இப்படி வந்து இப்படி படுறதுனால காற்றோட்டம் நல்லாயிருக்கும். அப்படியே ஃப்ளாட்டாக இருக்குது சர்ஃபேஸு. அப்படியே அப்படியே உட்காந்து ஒரு 50 பேர் 60 பேர் சாப்பிட்றதுக்கான இதுவாக இருக்கும் இங்கே.
சார், அந்த அம்மன் கோயிலுக்கு வரவங்க இங்கே வந்து சமைச்சே சாப்பிடுவாங்க.
அவங்க சமைச்சு சாப்பிடுவாங்க.
ஓகே.
அது இல்லாமல் தண்ணி வந்து மேலே எடுத்துப்பாங்க.
மேலே தண்ணி.
ஆமாம், இதுக்கு மேலே இந்த கேவ் மேலே ஒரு சின்ன குளம் மாதிரி இருக்குது.
ஆஹா, ஒரு சின்ன ஃபாண்ட் ஒன்று இருக்கு.
ஆமாம், அங்கேருந்து தண்ணி எடுத்துன்னு வந்து சமையல் பண்ணுறது, குடிக்கிறது எல்லாமே பண்ணுவாங்க இங்கே.
சூப்பர்.
இங்கேருந்து ஒரு 100 மீட்ரு
நம்ம போவோமா?
போகலாமே.
போகலாம், நம்ம போய் பார்க்கலாம்.
ம்,
அந்த தண்ணி எப்படி தான் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க இந்த இடத்துலேருந்து அப்படின்னு போய் பார்க்கலாம் நம்ம. ஸோ அப்படியே இந்த கேவுக்கு பக்கத்தில் வழி. காட்,
அந்த ஃபஸ்ட்டு கேவ் வியூ பார்க்க
அந்த கேவோட டாப்னு சொல்லிட்டு அண்ணன் மலையோட உச்சிக்கே கொண்டு வந்துட்டாரு. வேற லெவலில் இருக்குங்க இந்த பிளேஸு.
இந்த வாட்ச் டவர் தெரியும்.
ஆ, ஆனால் இங்கே இருக்கிற முக்கால்வாசி எல்லாமே இப்படி தானே இருக்கு.
இப்போ ஆனால் அங்கே தான் போக போகிறோம் இப்போ நம்ம. ஆமாம், இப்போ அங்கே தான் நம்ம போக போகிறது இப்போ.
அங்கேயா?
ஆமாம்,
இதோ இருக்கு பாருங்க. அதான் வந்து
மேலே வந்து பாருங்கள், இந்த செடி மறைப்பு.
அதுதான் வந்து ஃபஸ்ட்டு கேவு.
ஆமாம்
எப்படி இருக்கு பாருங்க, பயங்கரமாக இருக்கு. இங்கேருந்து பார்க்கவே செம்ம சீனட்டிக்காக இருக்குது. வாட்டர் சோர்ஸ் வந்து அந்த பக்கம் இருக்குது. நம்ம திரும்பியும் இது மேலே ஏறி செகண்ட் கேவுக்கு போயிட்டு ஃபஸ்ட் கேவ் போகணும். ஸோ இதுதான் இந்த வாட்டர் சோர்ஸ்.
ஆமாம்,
Oh my god, செம்மையாக இருக்குண்ணா.
அவங்களுக்கு எல்லாருக்குமே மக்களுக்கு
இது அப்படியே வந்து மழை தண்ணி, மழை தண்ணி எப்பவுமே இருக்கும்.
மழை தண்ணி எப்பவுமே இருக்கும், எப்பவுமே இருக்கும்.
இது மேபி இருக்கலாம்ல, உள்ள ஆழமாக கூட இருக்கலாம்.
ம், இருக்கலாம். இங்கேருந்து ஒரு 20 மீட்ரு 30 மீட்ரு வரை இருக்குது.
அப்பா, ஓ ஓ ஓ, குடிக்கலாமா இதை?
ம், குடிக்கலாம், செய்யலாம். நல்லா தள்ளிட்டு குடிங்க, சில்லுன்னு இருக்கும் தண்ணியெல்லாம்.
பியூராக இருக்குது, அப்படியே செம்ம க்ளீனாக இருக்குது, பியூராக இருக்குது.
ம்,
ஸோ இந்த வாட்டர் சோர்ஸ் தான் எடுத்துகிட்டு போயிட்டு கேவ் 2ல் வந்து அந்த ஃப்ளாட் சர்ஃபேஸில் வச்சு சமைச்சு சாப்பிடுவாங்க. ஓ, ஆனால் கொஞ்சம் கஷ்டம் தான் நான் மேலே ஏறி வர்றதுக்கு.
ஆமாம், கஷ்டம்தான். எவ்வளோ
இது வந்து செகண்ட் கேவ், இது first cave. First second cave பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட் கேவ் போகணும். இந்த பாறை மட்டும் தனியாக கிடக்கு.
இது பாறை கிடையாது சார். இது சாமி இருக்கும்போது அந்த அம்மன் வந்து சேப்பம் கொடுத்ததுனால அவர் அம்மா கல்லாக மாறிட்டாங்களாம்.
ஆ, ஓ ஓ,
அந்த கல் தான் இது.
ஓகே, அதான் அங்கே விளக்கு வச்சுருக்காங்களா சாமி கும்பிட?
ஆமாம், அதான் என்ட்ரன்ஸ் கல்லுன்னு சொல்லுவாங்க. இங்கே தான் பொங்கலால் வச்சுன்னு இந்த ரோட் ஃபுல்லாக தான் பொங்கல் வைப்பாங்க.
ம், Okay okay.
Pongal வச்சுன்னு வச்சுட்டு இங்கே இந்த பொங்கலை திரும்பிட்டு அவங்க அம்மா படையல போடுவாங்க.
என்ன பண்ண
சாப்பிடலாம்.
அதே தானா நம்ம சாப்பிட்டோமே?
இது வேறு. இது சாப்பிட்டு சின்ன வயசில் பார்த்து சாப்பிட்ருக்கீங்களா? இது சாப்பிடலையா? இது கொஞ்சம் புளிப்பாக இருக்கும்.
புளிப்பா இருக்குது. அது அந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு வைப்பாங்களே அதுவா?
அது கிடையாது, இது வேறு.
ம், புளிப்பா இருக்குங்க. பேரிக்காய் மாதிரி நல்லா இருக்கு. உன்னையே சுற்றி சுற்றி வருது. ஃபர்ஸ்ட் கேவுக்கு வந்துட்டேங்க.
ம்.
இதுதான் அந்த ஃபர்ஸ்ட் கேவ் வெரி. அதை விட இது கொஞ்சம் கஷ்டம் தான் நான் வர்றதுக்கு. எக்கச்சக்கத்தேன் கூடு. சத்தமும் லைட்டும் போட்டால் அது வந்து முழிச்சுக்கும், சத்தம் வந்துடும் அப்படின்றாங்க. ஒரு மனுஷன் உட்காந்துட்டு இருக்க மாதிரியே இருக்கு. அழகா, அவ்வளோ அழகா இருக்கு. பாருங்க, பயங்கரம் சூப்பர். இந்த அம்மனை சுற்றி, இந்த சிலை இருக்கிற இடத்த சுற்றி அப்படியே நீர் சுரந்து அப்படியே வந்துட்டே இருக்கு. இந்த இடம் ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கு. ஓகே, அப்படியே இறங்கிட்டு அந்த பிளேஸ் எல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம். தேன் கூடுங்க தான் இங்கே அதிகமாக இருக்குது. பாருங்க, ஃபுல்லாக தேன் கூடு தான். இப்படி ஒரு ரொம்பவே அமைதியாக இருக்குது இந்த பிளேஸு. அப்படி ஒரு அமைதியான இடத்துல தான் இந்த அம்மனோட சிலையும் இருக்குது, இந்த குகையும் இருக்குது. சூப்பர், செம்ம பிளேஸ். ஒன் டைம் விசிட் பண்ணலாங்க கண்டிப்பாக, மஸ்ட் ட்ரை. ஃபேமிலியோடு வந்தால் பயங்கரமாக இருக்கும். ஸோ ஓகே, இந்த தேனீங்களால் தான் இங்கே வரக்கூடிய நிறைய மக்களால் வர முடியாமல் போயிடுச்சான்.
ரொம்பவே அமைதியாக இருக்குது இந்த பிளேஸு. ஸோ இங்கேருந்து நம்ம அப்ராக்சிமேட்டாக நம்மளுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? 3 ஹவர்ஸ் ஆயிடுச்சா?
ம், 3 இயர்ஸ்.
3 ஹவர்ஸ் ஆயிடுச்சு நாங்கள் இந்த ட்ரெக்கிங் கம்ப்ளீட் பண்ண. இன்னும் நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட் போகிறதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 1 ஹவர் ஆகிடும்னு நினைக்கிறேன். 1 ஹவர் ஆகிடுமா? 1 ஹவர் ஆகிடும். சரி, ஓகே, ரொம்ப டைம் ஆகிடுச்சு, கிளம்பலாம். இது எதோ கிழங்கு செடியா?
ஆமாம், கிழங்கு செடி கிடையாது.
ம், ஆள்வெளி கிழங்குன்னுவாங்களா அந்த மாதிரி இருக்கு பார்க்க.
இது
நான் ஃபஸ்ட்டு பார்த்தேன்.
இது வந்து சின்ன பசங்களுக்கு வாய் புண்ணு ஏதாவது வந்துச்சுன்னா இது கிள்ளி அந்த பால் தருவாங்க.
ஆஹா,
நாக்கு மேலே மூலிகை தான்.
மூலிகை மூலிகையா? மருத்துவ குணம் இருக்காங்க இந்த செடியில்.
இந்த மாதிரி
இந்த பிளேஸ் வந்து எந்த மாதிரியான மைண்ட் செட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் செட் ஆகும்?
ஆஃபீஸ் டியூட்டி இருப்பாங்களா அவங்களுக்கு, அது வீட்டு பிரச்சனை.
ஆ ஆ வீட்டு பிரச்சனை, அதாவது ரொம்ப மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறவங்க, இந்த கால் வலியில், இந்த கால் வலியை விட இந்த கால் வலியெல்லாம் தாங்கிக்கிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு அந்த இடம் பார்க்குறோம்ல, ஸோ அதுதான் அந்த அந்த வலிக்கான மருந்து.
ஆமாம் ஆமாம். ம்
நான் கூட இந்த பைக்கெல்லாம் நிறைய ரைடெலாம் போவேன். நான் ரொம்ப லாங்கெல்லாம் போவேன்.
ஆ
கேரளா
ம்
ட்ரிப்பு 2 வாட்டி போயிருக்கேன். வால்பாறை, அதிரப்பள்ளி அதெல்லாம் போயிருக்கேன்.
ம்
மினிமம் இந்த சைடெலாம் போனதெல்லாம் கூட ஒரு 200-300 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான்.
ம் ம்
எல்லாமே என்ன சொல்லுவாங்க, அவ்வளோ தூரம் பைக்கில் போறியா, கஷ்டமாக இருக்காதா அப்படின்ட்டு கேட்பாங்க.
ம் ஆ
கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அந்த வலியை தாங்கிக்கிட்டு அங்கே போயிட்டு அந்த பிளேஸை பார்க்குறோம்ல, அந்த ஃபீலிங் தான், அதுதான் வேறு லெவலு.
ஆமாம்.
ஸோ அதே மாதிரி தான் இந்த ஒரு குகையை பார்க்க வரக்கூடிய அந்த காட்டு வழி தடங்களும் வேறு லெவலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். நல்லாயிருக்கும். இந்த க்ரீனரிஸ்லாம் பார்த்தாலே வேறு லெவலில் இருக்கும்.
ம்.
பாருங்க.
பாதி பேர் வந்து இந்த கேவ்ஸ் பார்க்கறதுக்காக நிறைய பேர் வராங்க.
ஆ
அந்த காலத்தில் வாழ்ந்தாங்களா, அது இருக்குதா இருக்குதா இல்லையா, உண்மையா இல்லை போய் பார்க்கறதுக்காக வருவாங்க.
ஆ அந்த ஸ்டோனேஜில் யூஸ் பண்ண அந்த வெப்பம் வச்சுருக்காங்க. நம்மக்கிட்ட இங்கே இந்த இடத்துல எதுவும் கிடையாது, எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
இருக்குதுண்ணா. இந்த இடத்துல இல்லை, இந்த இடத்துல கிடையாது, பூண்டியில் வச்சுருக்காங்க.
ஓகே, பூண்டிலையா?
ஆமாம், இந்த
பூண்டியில் என்ன, எந்த இடத்துல?
பூண்டி அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்தில்
ஓ, பூண்டியில் மியூசியம் இருக்கா?
மியூசியமில் வச்சுருக்காங்கல்ல. ஆமாம் இருக்கு.
என்னண்ணா சொல்கிறீங்க, ஒன்றும் புரியல, சத்தியமாக தெரியாதுண்ணே.
தெரியாதா? தெரியாதா? ஆ
பூண்டியில் மியூசியம் இருக்காங்க.
இருக்கு இருக்கு.
டே சரி, டைம் இருந்தால் விசிட் பண்ணி பார்க்கலாம்.
எங்கண்ணா கரெக்டாக பூண்டி நம்ம இது இருக்குது, டேம் இருக்குது, அந்த இடத்துலையா?
ஆமாம், டேமு. ஆமாம், டேம் இருக்குதுல்ல, பக்கத்தில் தான். ஒரு 100 மீட்டரில் இருக்கும், ஹாஸ்பிட்டல் பக்கத்தில்.
ஓகே மக்களே, நம்ம வந்து ஓகே ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வந்து பூண்டியில் மியூசியம் இருக்குது. இப்போ நான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன், அண்ணன் சொல்லி தான் எனக்கே தெரியும். சரி, நம்ம டைம் இருந்தால் விசிட் பண்ணி பார்ப்போம்.
இங்கே கட்சி கல்லுங்க எல்லாமே எத்தனை போயிட்டு அங்கே தான் வச்சுருக்காங்க அந்த மியூசியம் பூண்டியில். ஆனால் ஆளுக்கு ஒரு 5 ரூபா டோக்கன்.
5 ரூபாய் டோக்கன் பரவாயில்லையாண்ணா?
5 ரூபா 10 ரூபா டோக்கன்.
ஓகே மக்களே, டைம் இருந்தால் அங்கே போயிட்டு நம்ம பார்ப்போம் பூண்டி மியூசியம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த இயற்கை காட்சியை பாருங்கள். சன்லைட்டே இல்லாதப்போ
அப்போ நான் இப்போவே இருக்குதுன்னா இப்போ நவம்பரில் எப்படி இருக்கும் பாரு.
இதெல்லாம் பார்த்து தான் நாங்கள் ரொம்ப பயப்படுறோம். ஏன்னா அதெல்லாம்
இது ரொம்ப தோணாது.
தான் வந்து பன்னிங்க பண்ண வேலை, காட்டு பன்னிங்க அதிகமாக இருக்கக்கூடிய இடம் இது. ஸோ நீங்கள் வந்து இந்த குடியம் கேவ் ட்ரெக்கிங் வந்து ட்ரை பண்ண போகிறீங்கன்னா ஏர்லி மார்னிங் 7 மணி தானே ஸ்டார்ட்டு?
நீங்கள் எத்தனை மணி வந்தாலும் ஓகே.
அப்படியா?
ஆமாம், மார்னிங் எப்போனா.
மார்னிங் எப்போனா ஓகேவா? சரி ஓகே, ஏர்லி மார்னிங்கே கிளம்பி வந்துடுங்க. கேவ் வந்து விசிட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஆஃப்டர்நூன் வரைக்கும் தான், ஈவினிங் வந்து கிடையாது சுத்தமாக.
நாங்கள் எப்படியும் 5:30 மணிக்கு வந்துடுறோம். 6 மணிக்கு இல்லை 6:30க்கு ஸ்டார்ட் ஆகும்.
6 காலையில் ஸ்பாட் புக்கிங் இருக்கா?
ஆமாம், காலையில் ஸ்பாட் புக்கிங் இருக்குது.
ஓ, அது எப்படி?
காலையில் தான் பண்ண முடியும். ஏன்னா 8 மணிக்கு மேலே வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. எப்படி தெரியுமா? 10 மணிக்கு மேலே.
ஓகே ஓகே. இது
ஏன்னா கைட்ஸ் வந்து இருக்க மாட்டாங்க, எல்லாருமே கூட்டின்னு வந்துடுவாங்கல்ல உள்ள.
அண்ணா வந்து இன்னொன்று சொன்னார். என்னன்னா வந்து ரெயின் சீசனில், அதாவது ரெயின் மிடில் சீசனில் இல்லைன்னா ரெயின் ஸ்டார்டிங் சீசனில் வந்து வாங்க, வேறு லெவலில் இருக்கும். பிளேஸே வந்து அருமையாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம இப்போ போகிற வழி வந்து அந்த தண்ணி ஓட்டுற வழி, அந்த ஓடப்பாதைன்னுவாங்களே, தண்ணி ஓடப்பாதை, அந்த வழியாக தான் மேலே போகணும். அந்த குகையை பார்த்தோம், ரெண்டாவது குகையும் பார்த்தோம், ஃபஸ்ட்டு குகையும் பார்த்தோம். ஸோ இந்த வழியாக ஏறும் போதே அப்படியே இந்த வழியெல்லாம் அப்படியே தண்ணி ஓடுமா, பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ ரெயின் சீசனில் வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னாங்க. நிறைய பேர் ரெயின் சீசனில் தான் வருவாங்களாம். ஆனால் அவ்வளோ பாப்புலர் இல்லாத மாதிரியான இடம் தான், ஆனால் பாப்புலராக இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த பிளேஸோட டீட்டெயில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. ஊத்துக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து லெஃப்ட் கட் பண்ணால் 4 கிலோமீட்டரில் சீசன்ஜேரின்னு ஒரு இடம் வரும். அங்கேருந்து ரைட் கட் பண்ணி ஃபஸ்ட்டு வரக்கூடிய லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா குடியம் என்ற ஒரு கிராமம் வரும். கூகுள் மேப் லொக்கேஷனில் குடியம் கேவ் என்ட்ரன் போட்டிங்கன்னா கரெக்டாக இந்த ஒரு பிளேஸ் வந்துடும். மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.